அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மல்டிப்ளிகேஷன்ஸ் பெருக்கல் பற்றி ஒரு 4 எக்ஸாம்பிள் சம்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் எல்லாமே சிங்கிள் டிஜிட்டால் நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம multiplication sums போடுறதுக்கு முன்னாடி எல்லா வாய்ப்பாடுமே நம்ம 12 வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். டேபிள்ஸ் எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணணும். ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். இங்கே 3 into 6 கொடுத்துருக்கேன். ஸோ சிம்பிளாக இது ஒரு டேபிள்ஸ் தான், single tables. 3 6 are 18. Next சம்மில் 2 டிஜிட் யூஸ் பண்ணி ஒரு சிங்கிள் வேல்யூ மல்டிப்ளை பண்ணுறோம். 47 into 8. இந்த 8ஐ வச்சு ஃபஸ்ட்டு 7ஐ மல்டிப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் 4க்கு போகணும். 8 எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு 4க்கு போகக்கூடாது, லாஸ்ட்லேருந்து தான் ஃபஸ்ட்டுக்கு வரணும். ஸோ 8 7s are 56. 6ஐ ஃபஸ்ட்டு கீழே எழுதிக்கிட்டு 5ஐ மேலே எழுதணும். 8 7s are 56, 6 கீழே எழுதிட்டோம், மேலே 5. 8 4s are 32. மேலே இருக்க நம்பரை நம்ம ஆட் பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். 32 + 5 37. அடுத்த சம் பார்க்கலாம். 845 into 5. இங்கே 3 டிஜிட் கொடுத்துருக்கேன். 3 டிஜிட்டால் ஒரு சிங்கிள் வேல்யூவை மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இந்த 5 வச்சுக்கிட்டு லாஸ்ட்லேருந்து தான் போகணும், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரக்கூடாது. ஸோ 5 5s are 25. 5ஐ கீழே எழுதிக்கிறோம், பேலன்ஸ் 2வை முன்னாடி நம்பருக்கு மேலே எழுதணும். 8க்கு எழுதக்கூடாது, முன்னாடி நம்பருக்கு தான் மேலே எழுதணும். 5 4s are 20. 20 plus மேலே இருக்க 2வை ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ 22. 22 வருது. லாஸ்ட்டில் இருக்க 2வை கீழே எழுதிக்கிட்டு ஃப்ரண்ட்டில் இருக்க 2வை அடுத்த நம்பருக்கு மேலே எழுதணும். 5 8s are 40. 40 + 2 42. இங்கே முன்னாடி எதுவுமே நம்பர் இல்லை, ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம 42ன்னு எழுதிடுறோம். லாஸ்ட்டு சம் பார்க்கலாம். இங்கே 4 டிஜிட் கொடுத்துருக்கேன். 4 டிஜிட்டோட சிங்கிள் டிஜிட்டை எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 4 3 5 into 4. இங்கே ஃபோர்த்து டேபிளால் நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். 4 5s are 20. 0வை கீழே எழுதிக்கிட்டு 2வை முன்னாடி நம்பருக்கு மேலே எழுதணும். 4 3s are 12. 12 + 2 14. 4ஐ கீழே எழுதிக்கிறோம், மேலே 1 எழுதிக்கிறோம். 4 4s are 16. 16 + 1 17. 7 கீழே எழுதிக்கிறோம், இந்த 1ஐ முன்னாடி நம்பருக்கு மேலே எழுதிக்கிறோம். 4 2s are 8. 8 + 1 9. Answer is 9740. நீங்கள் டேபிள்ஸ் எல்லாம் தரோவாக இருந்தால் தான் உங்களால் multiplication sums ஈஸியாகவும் குயிக்காகவும் சீக்கிரமாக முடிக்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு டேபிள்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கே லாஸ்ட்டாக ஒரு வேல்யூ கொடுத்துருக்கேன், 3546 into 3. இதோடைய ஆன்சர் என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.